பரஜாலி நானே போறீங்க அவள குபேரன் பரஜாலி அசுரா.
ஆண்டவகை ரெண்டவன கண்டவன கண்டவன என காரணோர் கொண்டேழு வீரத்தாலே முப்பத்தி கோடி அவர்கள் நாற்பத்தி ஏழு ரிஷிகள் அனைவருமே எங்களை தடுக்கும். அப்படி இருக்க ஏழு கடலுக்கு மத்தியில் ரத்தினாபுரி பட்டணம், ரத்தினாபுரி பட்டணம் தாண்டி வந்த என தாய் தந்தை வயலா துரனுக்கும் மாய மகனுக்கும் பாலனாக பிறந்து வாதாபி எனதாவே வாதாபி எனதாவே வாதாபி எனதாபி என பிறந்து சீர சிறப்பு ஆட்சி புரிந்து வருகிறேன். அதில் மூத்தவனாக பிறந்து வாதாபி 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 என பிறந்து சீர சிறப்பு ஆட்சி புரிந்து வருகிறேன். இருந்த போதும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் வரக்கூடிய
ஓ ஐயா வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
என்னடா பையா, அது யார் நம்ம கம்யூனிட்டி சும்மா தர சொல்லுக்கா.
அடிடா பையன்.
ஏய் என்னடா
என்ன இப்படியா? ஐயோ அப்பா, ஐயோ பையன் அடி போடா.
என்னடா பையா அப்படி ஏத்துக்கிற? டேய் கண்ணாடி போட பொதுவா சாப்பிட சாப்பாடுங்க அதெல்லாம் சேர்ந்து சாப்பாடு பண்றாங்க கேட்டியா?
ஆ ஆ
அடிக்கிற போடுற அந்த சாம்பார் ரசம் அப்பளம் வடைய பையா ஒரு ஆள் முடக்கி இருக்கிறா. டேய் என்னடா
எப்பா நான் தான் சாம்பார் அப்பளம் பூ வடை பூத்து வளர்க்குறேன்.
ஆமாண்டா டேய்,
நீ வாழ எப்படியா தேடி போட்டு தானே?
ஆமாண்டா.
ஐயோ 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 ஐயோ, மூஞ்சி பாத்தியா சொனக்காக்கு சூத்து மாதிரி இருக்குதியா?
என்னடா டேய் யார் அவன்?
ஏ சுவி பையன் போடா போடாங்க.
என்னடா நான் என்ன டேய்
கொலாக்காரி வாழ அண்ணன் பார்த்து வேடா. ஏ சுவி ஏ போடா.
ஆ ஏய்
போய் கூப்பிடுங்க. எங்க ஐயா யாரு எப்படி பட்டாலே அவங்க மத்த கத்துப்பாங்க.
ஏ தானே
ஐயா அது என்னடா போட, ஏய் நீ போட, ஏய் நீ வாடா.
ஏ வாடா வாடா.
ஏன்டா போய் போய் நாய் வாயில போய்.
ஐயோ ஐயா, அவன் அப்படித்தான் சொன்னா சொல் பேச்சு கேட்க மாட்டான்.
ஆமா, கேட்க மாட்டான்.
கணக்கு நாயில வந்து சொன்னாலும்
உனக்கு அறிவாளி அதானே ஓட்டுனால அட போவாத பள்ளி கூட்டா.
அந்த என்னடா
ஐயா போடா வாடா.
ஐயா, அப்படின்னா எப்படி அந்த வகையில் என்ன
எப்படி போது
பரம
விடாத.
பாரு
ஐயோ கடகண்டா காசு கொடுக்க முடியா?
கார்மிகதா எப்படா கார்மிகது எப்படி கார்மிகது காரியம் அப்படி கிடையாது.
ஆ என்னது? ஓ
ஈரேழு பதினாலு உலகமும் பாதாபி எனதாபிக்கு அடுக்கும்.
ஆ
எப்படி அதல இதல முதல
எப்படி ஆமா உங்க அம்மால உங்க அக்கால உங்க அப்பால.
பாப்பா புரியுதா?
யாதொரு குறைவில்லாமல் சீரன் சிறப்பன் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆ
இருந்த போதும் எனது நாட்டில் ஏதாவது குறைபாடு உண்டா?
எந்த ஒரு குறைபாடு கிடையாது.
ஐயோ, பெருசு குறையாய் போச்சு, பெருசு குறையாய் போச்சு, பெருசு குறையாய் போச்சு பையா.
பெருசு ஏ பையா, கூட்டம் பார்த்தாலா சேர்த்தாளா?
என்னடா அதெல்லாம் இல்ல,
இல்ல உங்க அப்பா கூட்டணும்.
அதெல்லாம் இல்லடா. டேய், அது என்ன குறை?
வேற என்ன குறை?
காலைல நாஸ்டா போட்டு போய் சொன்னா. ஆமா ஆமா.
ஏன்டா டேய், சாப்பிட்டாங்க சாம்பார் அப்பளம் பூ வடை அதுவே சின்ன சேர்த்தாங்கள இன்னும் நாஷ்டா கேக்குறா.
என்னடா? ஆமா, ஆடு யாரு அவன்?
ஐயா, எனக்கு தீராத சொத்து மேல ஆகி போச்சு ஐயா.
அடே, எனக்கு தெரிஞ்சு போச்சுடா பையன்.
போச்சு. என்னடா?
உனக்கு வந்து ஏழுச்சுடா,
ஐயோ ஐயோ, என்னப்பா என்னை எவன பார்த்து யோசிச்சு வந்து போய் கோத்தல கேட்டு மாமா வேலையை பத்தி.
எனக்கு வந்து ஏழுச்சு. ஆமா, ஆடு யாரு அவன்?
ஐயா, அவன் சொன்ன நான் கேட்டானே அதை தொட்டுக்க சட்னியா சாம்பாரா?
ஐயா,
என்னடா பையா
யாரால என் வாய் நோரால வினையா ஐயா போன பார்த்து பையா நினைக்கிறான். நைனா, நான் என்னுடைய சிம்மாசனம், என்னுடைய சிம்மாசனம் எழுந்துடுறா.
மகனே, நான் இறக்கி விடுறேன். அடாடா பையா,
அரே ஐயா, அது காலையில சொட்டா உக்காண்டா.
தலைமையில ஏறி உட்கார்ந்து.
நீ தப்பா அவன் வந்து வெண்ணாய், நான் சொன்னாய்.
ஆமா, சொல்ற
என்ன எதிர்ப்பவன் யாரு? என்ன எதிர்ப்பவன் யாரு? என்ன எதிர்ப்பவன் யாரு? எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும் என்ன எதிர்ப்பவன் யாரு? அட யாரு?
ஏ பையா, இது என்ன தெரியல, இதால கீழே கண்ட மத்துற பையன் போய் வயசு போட்டு கண்ணு.
என்னடா என்ன யாரா ஏ கம்மியாச்சியா வீட்டுல உட்காந்து பருப்பு தீர்ந்தாங்கிறா, இங்க வந்து என்ன கண்ணு கிடக்குற?
ஆ என்ன சொல்லாமடா டேய்?
இது என்ன தெரியல, இதுதான் ஐயா சாமா.
என்னது?
சாமானா எப்படியா?
என்ன சாமான்டா பையா? ராத்திரில விட்டு ஆட்டாரு போய் போய் வந்தா நம்ம நம்ம பசங்களை வச்சு ஆடி கிடக்குது.
ஆ இதான் இதான் சாமான்.
ஏய், கலாயத்தை வைத்துக் கொண்டு சீரும் சிறப்பு ஆட்சி கொண்டு இரண்டு பாகம் நான் வந்த வெகு நேரமாகிவிட்டது.
ஆ சரி.
நான் நினைத்தால் சிங்கம் போல் சீறி வரக்கூடிய எனது தம்பி எனதாபி நான் அழைத்ததாக.
ஆ
நானே இந்த நாட்டினில் வீர, நானே வீரா. இந்த ராகவ பத பணிந்திட நானே இந்த நாட்டினில் வீர வீரா அசுரா.
எனக்காண்டோர்
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத, காட்டுக்குள்ளே வழி மறிக்கும் கவலை இல்லாத. மம்மிட்டிய பேரை சொன்னா புலி ஒதுக்கும் பாரு, மம்மிட்டிய பேரை சொன்னா புலி ஒதுக்கும் பாரு.
காட்டு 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 வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு வழி மறுப்போம் கண்டு நிற்காதே.
மம்மிட்டிய பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
ஐயா, வணக்கம்.
வணக்கம். எப்படி மட்டையா அருகிற்கு முன்னே வரக்கூடிய கவலை ஏன் காலதாமதம்?
எப்படி இருக்கணும்? ஆமா. ஐயோ அச்சா, நான் அத்தனைக்கு வரலான்னு வர வழியில என்னால நடந்து வர முடியல, என்னால கால் வலிச்சுது.
வருவதில்லை. அதனால
அதனால எங்க ஊர்ல பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு ஒரு முனிமா குசு விட்டு இருந்தாங்க. முனிமா குசு விட்டு இருந்தாங்க.
என்னது?
என்ன அது முனிமா குச்சி?
பேருந்து
ஓ மினி பஸ், மினி பஸ் விட்டுருந்தாங்க. நான் நடந்து வர்றேன்னு வர வழியில அந்த பஸ் விட்டுருந்தாங்க.
வரவையில முடியல.
வேண்டாம், என்னால நடந்து வர முடியல. நான் அரசபை வழியில தான் போச்சு. வந்து இறங்கிட்டான அந்த பஸ்ல ஏறி வரேன்.
ஏற
எதுமா ஏறவே முடியல, எடுத்து வைக்க கூட முடியல.
ஏறவே முடியல.
அட காலு, ஆமா, எட்டி புடி கூட முடியல, அட கைய பிடிக்க முடியல.
காவல தூக்க முடியல. கையை பிடிக்க முடியல.
அவ்வளவு கூட்டம், அவ்வளவு ஜனம்.
அவ்வளவு கூட்டம்.
எப்படி ஏறி அச்சு புடிச்சு மேல வந்து எதுமா வந்துட்டேன்.
வந்துட்டா. சரி, பார்த்தா
உள்ள வந்து பார்த்தா ஒருத்தர் காப்பி கலர் துணி போட்டுங்க, லாட்டரி சீட்டு குச்சி கீச்சு குத்துன்னு வந்தாரு.
லாட்டரி சீட்டா பஸ்ல ஏற லாட்டரி சீட்டு கேட்டு.
ஆமா, அட லாட்டரி சீட்டு தான் குத்துன்னு வந்தாங்க.
யாருங்க அது?
அப்பா பயண பயணச்சீட்டு.
ஓ, பயணச்சீட்டு கொடுக்கிறாரு.
ஆமா, நடத்துனர் நடத்துனர்.
நடத்துனர்.
ஓ, நகர் தான் வந்தாரு. ஓ ஓ கண்டக்டர் கண்டக்டர் வந்திருந்தாரு. நான் ஒரு சீட்டு ஒண்ணு வாங்கிட்டேன். சீட்டு வாங்கிட்டேன்.
வந்துட்டேன்
கூட்டத்துல எப்படியோ அடிச்சு பிடிச்சி முன்னாடி வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
முன்னாடி வந்து பார்த்தா ஒருத்தர் உக்காந்துங்கிறாரு.
பார்த்தா
உக்காந்துங்க நாலு கழுகு தகடு கீழே போட்டுக்கிறாரு.
கலெக்டர் தகடு
ஆமா, கழுகு தகடு போட்டாங்க.
போட்டேன்.
ஒண்ணு மாத்தி மாத்தி எழுத்துறாரு.
மாத்தி மாத்தி அழுத்துறாரு.
ஒன்னு அடிச்சா நிக்கல, ஒன்னு அடிச்சா உங்க மேல கிளம்புது.
நிக்குது.
அட பஸ் கிளம்புது.
ஏய், அது என்னது?
என்னது
Brake clutch accelerator, brake clutch accelerator.
என்னது? Accelerator. வண்டி கிளம்புது.
கிளம்புது.
நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன்.
சரி,
அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய தாம்பால் தட்டு ஒண்ணு வச்சுக்கிறாரு.
தாமல் தட்டு போட்டு.
தாம்பால் தட்டு போட்டு முடியும் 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 சுத்துறாரு.
அது பேர் என்னது?
என்னது என்னது?
வலைப்பகான். வலைப்பகான்.
வலது பக்கமா?
சரி சாரி சாரி திரும்புறாரு.
ஓ ஓ சரி சரி புடிச்சு திருப்புறாரு. அது மட்டும் இல்ல, பக்கத்துல ஒண்ணு வச்சுக்கிறாரு.
என்னடா குண்டா?
குண்டாக்குது. ஆமா, புடிச்சு ஆயிடுறாரு. கீழ் கீழ் அட சவுண்ட் வந்து
ஒளி பெருக்கி ஒளி பெருக்கி ஆறு
நான் பெருக்கி ஒளி பெருக்கி ஆறுது அந்த இடத்துல வச்சுக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, பக்கத்துல ஒரு கோழி குண்டு ஒண்ணு கவுத்து வச்சிருந்தாரு.
சரி, கோழி உண்டா?
ஆமா,
டேய், பஸ்ல எதுக்குடா கோழி உண்டை கவுத்து வைக்கிறாங்க?
அட கோழி குண்டு தான் இவ்வளவு பெருசுனால கவுத்து வச்சுக்கிறாரு பச்சா.
கவுத்து வச்சிருக்கிறாரு.
ஆமா, அதுக்குள்ள ஒரு கடபாரு ஒண்ணு கம்மி வச்சுக்கிறாரு உள்ள.
சரி, என்ன பாருங்க அப்படியா?
ஆமா, அட கோழிக்குள்ள கடைக்கார போய் சொல்லி வச்சுக்கிறாரு.
என்னடா டேய், அது என்னது?
என்னது
அதான் கியர் ராடு.
என்னலாடு?
Gear rod,
அட பாடு, அட கீர்லாடு.
gear rod.
அது புடிச்சுனே புடியும் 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 ஆட்டாரு. புடிச்சுக்கிட்டு அது ஆட்டாரு.
எதுக்குடா அதை வச்சு ஆட்டுறாரு?
நான் என்ன நினைச்சேன், ஓ இவர் புடுங்க முடியாதான் புடிக்கிறாரு நினைச்சுக்கிட்டேன்.
என்ன நினைச்ச? நினைச்சுக்கிட்டு
புடிச்சு புடிக்கிட்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, எத்துமோ நேரா புளியாமரத்துல விட்டான் விட்டான்.
வியாபாரத்தை விட்டா. அதற்கு என்னடா ஆச்சு?
எல்லாருக்கும் அடி, எல்லாருக்கும் கை கால்லாம் ரத்தம் வந்துச்சு.
எல்லாருக்கும் அடி. டேய், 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 பாவி, அப்புறம் என்னாச்சு?
எனக்கு மட்டும் ஒண்ணுமே ஆகல.
ஏண்டா?
நான் தான் டிரைவர் சூத்து கடையில் போட்டுனேன்.
டேய், டேய், டேய்.
சூத்து கடையில்
டேய், அப்புறம் என்னாச்சு?
வா, என்ன பண்ண, குடு குடு குடுன்னு இறங்கி வந்தேன்.
இறங்கி வந்து
பஸ் எடுத்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டேன்.
சேர்த்துட்டு
லக்கெல்லாம் சும்மா மெக்கானிக் செட்ல போட்டு வரத்துக்கு கால தமிழ் ஆயிடுச்சு.
டேய், பேருந்து எடுத்து போய் மெக்கானிக் செட்ல விடணும்.
ஓ பீடி பண்ண பீடி பண்ணிட்டுக்கிறேன்.
டேய் பட்டையா, டேய், ஏடா காலத்துல எட்டையை விட்டாச்சுடா.
ஓ தடியா
டேய், டேய், ஏன் விட்டாரு?
ஏன் எப்படி
இந்த ஏழு இருபத்தி மத்தி ரத்தினாபுரி வட்டினம். இந்த ரத்தினாபுரி வட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய மயில அசுரனுக்கும் மாய மோகினிக்கும் நாங்கள் இருவராக பிறந்தோம்.
ஆ ஆ
யார் யார்?
யாரு?
மாதாவி எழுதாவி.
அது வாதாபியா?
மாதாவி எழுதாவி.
வாதாபி.
டேய், மாதாவி எழுதாவி என வருடத்தில் அதில் இருவராக எழுதாவி எழுதாவி ஆட்சி அப்படி வரும்.
ஓ எனதாபி உண்மை.
நான் வந்து வெகு நேரமாகிட்டது. அண்ணனை சந்திக்க.
என் தம்பியை விட்டு சென்றவனை காணவில்லை. காவலனை காவலா காவலா
ஐயா வந்தவையா?
அந்த வேகம் எங்க எனக்கு தம்பி
ஐயா சனையா, உங்க தம்பி வந்தாச்சு.
வந்து விட்டான்.
ஆசை ஒரு முறை கூப்பிடு.
அழைக்கிறேன். தம்பி எனதாவி,
அண்ணே
தம்பி எனதாவி.
ஐயோ வந்தானோ.
என்னடா குரல் மாற்றம்?
தம்பி வரும்போது கொக்கவா சாப்பிட்டாரு, அண்ணா போட மாட்டான். இன்னொரு முறை கூப்பிடு.
தம்பி எனதாவி.
அண்ணே
வாடா வாடா. ஏய் என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஐயா நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தேன்.
யார் சொன்ன? ஏண்டா வந்தா?
நீ தான் கூப்பிட்ட,
ஏண்டா கூப்பிட்டா?
நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தேன்.
யார் சொன்ன? ஏண்டா வந்தா?
நீ தான் கூப்பிட்ட,
ஏண்டா கூப்பிட்டா?
நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தேன்.
யார் சொன்ன? ஏண்டா வந்த?
நீ தான் கூப்பிட்ட.
சரி போடா, சரி வாடா.
அண்ணா, உந்தன் பாதமே ஏழு
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
உந்தன் பாதமே ஏழு மணி நேரமே
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
வாழ்கவே உலகம் நம்மை ஓட்டுமே.
எங்க நீ வாழ்கவே உலகம் நம்மை போற்றுமே.
இது என்ன அரசாங்க வேலைக்கு தோப்பா இது?
அதானே?
ஆடா பார்த்தா பேமானியா.
ஏய்
ஏய்
ஏ போடா, நான் நீ மூஞ்சி பாரு,
போடா.
டேய், டேய், ஏன்டா மாட்டேங்கிறா?
நீ பாரு.
டேய், டேய், நீ எப்படி போகுது?
தம்பி காலு.
வாடா தம்பி வளவ தாலி, வாடா தம்பி வளவ தாலி.
ஏ பையா, ஏய் என்னடா பண்ணிக்கிற பையா?
சைக்கிள் ஓட்டிக்கிற உக்கால ஓடியா.
பாத்துடா பிரேக் பிடிக்காம மேடு விட்டு கீழே போடு போகுது.
ஏய், உங்களுக்கு
டேய், என்ன வேலை? இவன் யாரு? இவரு? உனக்கு கண்ணு இல்ல, உனக்கு கூட ரத்தமா இருக்குல்ல, இது போல எனக்கு ஒரு ரத்தமா இருக்குது ஐயா.
இருக்கு. யார் அவன்?
இவன் யாரு? இவன் இவன் தான் எங்க சக்காத்தியா ஓர வெத்தி பேத்த எங்க அப்பா இவன்.
யாரு?
நைனா.
ஏய் நைனா இல்ல மைனா.
யாரா? ஏய், யாதொரு குறைவில்லாமல் ஒரே குகையில் இரு சிங்கங்களாக பிறந்து வாதாபி அகதாபி என வேறுபடுத்தி சீரன் தற்போது ஆட்சி கொடுத்திருக்கிறோம்.
ஆ ஆமா ஐயா. ஆ
எங்களுக்கு நிகர் இந்த படர்ந்தவர்கள் எல்லாராவது இருக்க முடியுமா?
யாருமே பிரிஞ்சிருக்க முடியாது, பிரிஞ்சு வளர்ந்திருக்க முடியாது.
ஏ பையா, ஏய் எவனோ திருத்தணி கிளம்பிட்டா.
நான் சொல்லு போறேன்.
நாராயண அரோகர அரோகர.
அப்ப திருப்பதி போறவன் நாயப்பா. ஆனா கம்மியாயிடுச்சு பையா. நாங்க டேய் திருத்தணி போற அறுபது போவா, திருப்பதி போற நாலாயிரம் போவா.
என்னடா? ஆ எப்படா வருவாங்க?
நீ சத்தாதாடா.
செத்துடலாம்டா.
ஏய், நாராயணனை குரல் கேட்பது எங்களுடைய ஜென்ம பகவன்.
ஆ ஆமா, விடக்கூடாது.
அவன் எங்கிருந்தாலும் விடக்கூடாது.